கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிறப்பிலிருந்து இறப்பு வரை சடங்கெல்லாம் இருக்குது இல்லை, அது சொல்கிறாரா? பழக்கப்படுத்துறதுன்னு கேட்குறாரு. பழக்கப்படுத்துனாவே சடங்கு தான். ஒரு ஒரு மனுஷனும் ஒரு ஒரு மாதிரி சடங்கு செஞ்சுக்கிறான், அப்படி தானே? ஏதோ ஒரு சமூகத்தில் குழந்தை பிறந்தா அழுவாங்களாம். சமூகம் பேர் வந்துட்டேன். குழந்தை பிறந்த உடனே ஐயோ இந்த பூமிக்கு வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட போதோ தெரியலையே ஒரே ஒப்பாரி வச்சு அழுவாங்களாம். அன்றைக்கி சடங்கு செய்வாங்களாம் அவங்க வீட்டில். துக்கசோறு சாப்பிட்றது, இல்லை அன்றைக்கி சாப்பிடாம இருக்கிறது, ஆழுறது, செத்த பேருக்கு அப்பா விடுதலை அஞ்சிட்டேன் இனிமேல் பட்டுனா வராமல் இரு அப்படின்ட்டு. அந்த மாதிரி சமூகம்லாம் இருக்குது. டிசைன் டிசைனாகிறவங்களாங்கிறான். சாவுக்கு பிரியாணி சாப்பிட்றவங்கிறான். சாவுக்கு போன சாமினா பந்தல் போட்டு இப்போது இன்றைக்கி இருக்கிற பழக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செத்துட்டாங்கன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு சாமினார் பந்தல் போட்டிருக்கோம். அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் எடுத்து வந்து ரோட்டில் வச்சுருவாங்க. டிராஃபிக் ஜாம் ஆகிட்டுருக்கு. அந்த ஒரு தெருவாக இருந்தால் தெரு க்ளோஸ் பண்ணிட்டுருவாங்க. அது கூட நீங்கள் ஜாதியை வச்சு கண்டுபிடிச்சலாம். எல்லா கேட்டகரியும் வைக்க மாட்டான். எல்லா கேட்டகரியும் அந்த மாதிரி ரோட்டில் இருந்து வந்து வைக்க மாட்டான். சில கேட்டகரி மட்டும்தான், சில ஜாதி மட்டும்தான் ரோட்டில் இருந்து வந்து ரோடை பிளாக் பண்ணும். எல்லோரும் வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மாட்டாங்க. சில டீசெண்டானவங்களாம் இருப்பாங்க, திண்ணையில் இல்லை ஓரமாக இருப்பாங்க. யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு உள்ளவே வச்சிருந்து வாசல்லையே வராண்டாவிலேயே வச்சிருந்து அப்படியே எடுத்துன்னு போகிறவங்களும் இருப்பாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்லலாம் இன்னும் மோசம். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சொல்கிறான், செத்தவொடனே எப்போ எடுப்பீங்க அப்படின்னு. பக்கத்து வீட்டுக்கு போகணும் வரணும்ல, அதுக்காகவே கூட வச்சுன்னு மாட்டாங்க. சில பேர் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போகக்கூடாது, ஒரு நாள் கதவு முட்டி இந்த பக்கம் வந்துருங்கன்னு கூட சொல்லுவான். அப்பார்ட்மெண்ட்லேயே கூட சில பேர் இருப்பாங்க, மீசெல்லாம் முறுக்கின்னு கருப்பாக ஒரு மாதிரி தடியாக ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா, கருப்பாக இருந்தால் தான் ரவுடிங்களா இருப்பாங்க, அப்படி தானே? சோப்பாக இருப்பாங்களா? ஆனால் சடங்கு இருக்குது. மனிதனுக்கு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்குது. பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு தான் மனிதன். பிறப்பு ஒரு மாதிரி, பெரிய பிள்ளையானா ஒரு மாதிரி, கல்யாணத்தை ஒரு மாதிரி, அப்படி தானே? கல்யாணத்துக்கு டவுல் இப்படி வச்சுட்டு ஒரு டவுல் வச்சு சுருக்கி இப்படி கட்டுறவன் ஒருத்தன் இருப்பான், புள்ள கட்டுறவன் ஒருத்தன் இருப்பான். ஊரில் என்னத்துக்குன்னே தெரியாது, நெத்தி பில்லுன்னு ஒன்று விற்பானுங்க. அது அலுமினியம், தகரம், தங்கம், கோல்டுன்னு கோல்டுலேயே போடுறவனுங்கிறாங்க. காசை போடுறது வெளியில் போடுறவங்கிறாங்க. எதுவுமே இல்லாமல் சும்மா பெயிண்ட் அடிச்சு தக தகன்னு இருக்கும். அது அன்றைக்கி மட்டுமே கட்டி அந்த நூலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோசமான நூலாக இருக்கும், பூச்சி தான் அறுந்துடும். ஆமாம், அந்த கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போசாக கட்டாங்கன்னா முடிஞ்சிடும், அந்த மாதிரி இருக்கும். சில பேர் நல்லா சட்டப்பட்டெல்லாம் போட்டு அதுக்கு மேலே பூனலை போடுவான். கல்யாணத்துக்கு சில கல்யாணத்துக்கெல்லாம் போடலாம். சில பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் ஒன்று போட்டு இல்லை அதெல்லாம் சொல்லிட்டு அவுத்து விட்டு கட்டிப்பாங்க. இன்னும் சில பேர் இவன் போய் பார்க்க மாட்டான், யாரையும் விட்டு கட்ட சொல்லுவான். தமாசு தமாசா இருக்கும், மோதிரம் மாற்றிப்பான்.
ஆனால் இந்திய அரசாங்கம் ஒன்று சொல்லிச்சு, நீ என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணிக்கன்ட்டான். பாஸ்போர்ட்டில் பேர் இல்லைன்னா பொண்டாட்டி இல்லைன்னு ஆகிடும். அப்படி தானே? சில பேர் பாஸ்போர்ட்டில் மட்டும் பொண்டாட்டி வச்சுங்கிறோம்லாங்கிறான், பாஸ்போர்ட் பொண்டாட்டின்னுங்கிறாங்க. ஆமாம், நம்ம சொரியாசிஸுக்கு அந்த மாதிரி பாஸ்போர்ட் பொண்டாட்டிக்கிறாங்க. மலேசியா தான் அவங்க பாஸ்போர்ட் பொண்டாட்டி. அவங்க பொண்டாட்டி மலேசியாவில் இருக்கிறாங்க. அவர் மலேசியாவில் பாஸ்போர்ட் இதை போட்டு வச்சுப்பார். ஏன்னா அப்பப்போ என்ன பண்ணலாம்? ஆமாம், அது அடிக்கடி விசா எடுக்கிறதுக்கு காசு கொடுக்கறதுக்கு தயங்கின்னு ஒரு ஆளை பர்மனெண்ட்டாகவே செட் பண்ணிடுது. சில நாடுகளெல்லாம் போய் கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது இருக்குன்றதால அதுக்காக கல்யாணம் பண்ணிடலாங்கிறான். அந்த மாதிரி சும்மா நான் கல்யாணம் பண்ணிடணும் பொண்டாட்டி சொல்லி ஏமாற்றி பொண்டாட்டியை கையெழுத்து வாங்கி கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் வாங்கணுங்கிறான், திரும்பி வராதணுங்கிறான். இன்னொரு இடத்துல போய் இன்னொரு நாட்டில் போய் கல்யாணமும் பண்ணி பொண்டாட்டி கூட வாழ்ந்துக்கணுங்கிறான். டைவர்ஸ் பண்ணிட்டு சேர்ந்து வாழ்கிறவங்களுங்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, இப்போ நிம்மதியாக இருக்கலாம், நீயும் பேச முடியாது நானும் பேச முடியாது, பொண்ணு நான் போயிட்டு இது என்ன பண்ணலாம்? அது ஒரு ரீலில் கூட போட்டாங்க, நீ உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போ, நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறேன், குழந்தைங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போட்டேன்ட்டான். அப்பா வீட்டுக்கு இல்லை, அம்மா வீட்டுக்கு. இவன் வீட்டுக்கு வரேன்னா அப்பா வீட்டுக்கு வரட்டேன்லாம். எப்படியோ மனுஷனுக்கு பழக்கங்களை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, கற்று கொடுத்துக்கிறாங்க. ஒரு பொம்பளை புள்ளன்னா எப்படி இருக்கணும்னா, இந்த சோல்டர் இப்படி தூக்கணும், இது இப்படி உள்ளே இறக்கணும், எவ்வளோ செதகுதோ அவ்வளோ தூரம் சோல்டரை தூக்கணும். ஏன் அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூனே போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு பிறகுறவங்க கூட சில பேர் கூணாக இருந்தா இவங்க நிமிர்ந்து தான் இருப்பாங்க, ஆனால் உடம்பு ரொம்ப கூணாக இருக்கும். காரணம் அவங்க பாரம்பரியமாக அவங்க அந்த உயர்ந்த ஜாதியை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்கள வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு உடம்பை வச்சே கூட ஜாதியை சொல்ல முடியும் சில ஜாதிகளெல்லாம். ஏன்னா அந்த உயர்ந்த ஜாதி ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டுக்குடி மக்கள்லாம் கணவன் முன்னாடிலாம் வந்து நிமிர்ந்து நிற்கக்கூடாது, பாரம்பரியமாகவே அடக்குமுறை செஞ்சுருப்பாங்க. ஸோ அம்மாவெல்லாம் அம்மா தாத்தா அம்மா பாட்டியெல்லாம் குனிஞ்சே இருப்பாங்களா, அவங்களுக்கு பிறகுற குழந்தைங்க கூட எப்படி இருக்கும், அந்த முதுகு லேசாக கொஞ்சம் வளைஞ்சிருக்கும், கழுத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் பெண்டு இருக்கும். சில பெண்களுக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது. பார்க்கலாம் நீங்கள், நான் சொல்லிட்டேன்ல, இப்போ என்ன பண்ணலாம் நீங்கள், ஒரு டிசைன் டிசைனாங்கிறாங்க போலன்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் பழக்கங்கள்னால மனிதன் வேறு வேறு மாதிரி இருப்பான். இந்த கும்பிடு போட்டு இந்த பேனர் வெட்டியே பழகிட்டு இருப்பான். அவனை நிமித்தி எடுத்து போய் நீங்கள் என்ன தான் கூவத்துலேருந்து இடிச்சு எடுத்துட்டு கொட்டாவெல்லாம் அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி எத்து போய் உள்ளன்றதுலாம் ரெண்டாவது விஷயம். அப்பார்ட்மெண்ட் கொடுத்தா கூட அதே யாருன்னா மாறுபடி கொடுத்துட்டு திரும்ப என்ன பண்ணுவான், இன்னொரு யாருன்னா ஒரு புறம்போக்கு ஏற்றுவங்களாங்கிறான். இதில் ஒரு அநியாயம். எனக்கு ஒரு 20-23 வயசு இருக்கும், கல்யாணத்துக்காக பொண்ணு தேர்ந்து இருக்கும்போது போனால் பால்கார் தான் உங்கள் ஜாதி தானே உனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்கிறான் இட்டு போனான். வீடு இப்போ காமிச்சா இதான் அவங்க வீடுன்னா, எங்கடா இருக்கிறாங்கன்னா கீழே கொட்டா போட்டு உட்காந்துக்கிறாங்க. ஏன்டாண்ணா அது வாடகை விட்டுக்கிறாங்க, இங்கே தனியாக அங்கே கொட்டா போட்டு இங்கே இருக்கிறாங்க, வீடு அவங்களது தான்றான்.
வீடு யாரு தானா? அவங்களுக்கு தான். அதே வீட்டு, அந்த வீட்டில் ஒருத்தருக்கு வாடகை விட்டுட்டு அந்த ஓரத்தில் காம்பவுண்டால் ஒட்டின மாதிரி ஒரு சரிவில் ஒரு கொட்டாவை போட்டு அங்கே உட்காந்துக்கிறான் அவன். அவன் தான் வீடுன்றான். எப்பறம் இது நான் நம்புறது? டாக்குமெண்ட் வேணால் காட்டான்றான். நமக்கு டாக்குமெண்ட்டும் வேணாம், அப்படி வாழ தெரியாதவங்க பணம் வேணான்ட்டேன் நான். வாழ தெரியாதவங்க கூட வாழ முடியாது நம்ம. கடைசி வரைக்கும் என்ன தான் இது கஷ்டம். அது ஜாதி பிரச்சனை இல்லை, அங்கே வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தெரியுது இல்லை. ஸோ பழக்கத்துக்கு மனிதன் எப்படியோ என்னவாயிடுவான், அடிமை ஆகிடுவான். ஒன்றும் செய்ய முடியாது. சண்டே என்ன கறி எத்தணும், இல்லைன்னா வீட்டில் எதனா திட்டுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட கறி வாங்கிறதுக்கு வக்கு இல்லையான்னு வா. கறி வாங்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு குழந்தைங்களுக்கு கறி வாங்கி தர மாட்டியா நீ? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? எவ்வளோ தூரம் போகுதே, ஆம்பளையா பொம்பளையான்னு ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு பழக்கம். கோயில் பார்க்குற, கோயிலாண்ட வந்த பேர் கூடவா கவிச்சி சாப்பிட்ணும் சில பேர். அங்கே பிரியாணி கடை ஏண்டி வச்சுங்கிறான். நம்ம பழக்கம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போக போகிறான்னா காலிலேருந்தே பல்லு விளக்க மாட்டாங்க. கோயிலுக்கு போய் வர வரைக்கும் வந்து சாப்பிட்டுக்கலாம். நோன்பு இருக்கிறேன், ஒரு நாள் விரதம்லாம் இருக்கிறது, அந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கிறான். அதச சுரத்துக்கு அப்போல்லாம் சாணி போட்டு மொழுவாங்களாம் வீட்டெல்லாம். வீடெல்லாம் சாணி போட்டு மொழிட்டு மாவு எடுத்து பிடிச்சிட்டு அப்படி தான் அவங்க அதச சுரவங்க பேசவே மாட்டாங்களாம். அதசு கையில் சொல்ல போகிறாங்க, வாயில சொல்ல போகிறாங்க. இல்லை, இது மாதிரி பழக்கம் வித்தியாச வித்தியாசமெல்லாம் இருக்குது. ஐயோ, நீங்கள் கண்டி அழுது ஜபம் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மதத்தை சொன்ன மாதிரி ஆகிடும். அழுது கடவுள்கிட்ட வேணுனீங்கன்னு வச்சிங்களேன் கொடுப்பாரு. ஆமாம், நீங்கள் அழுது. இன்னொருத்தன் சொல்லுவான் அழுதே கிடையாது, தாவீதை போல் டான்ஸ் ஆடினுவான். ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு மாதிரி பழக்கம் வந்துக்கிறான். அண்மையில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அந்த போகன் ஒருத்தர் பேசுவார், நான் நிறைய கேட்பேன். போகன் சேனல்னு ஒன்று இருக்குது. அதில் எல்லா மதத்துலேயும் திருட்டு பையனுங்கிற மாதிரி இஸ்லாம் மதத்துலேயும் ஒரு திருட்டு பையன் இருந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு டர்க்கிலே எங்கேயோ போந்துக்கிறான் ஒரு மனுஷன். செம பணக்காரன், கோடீஸ்வரன் இருந்துக்கலாங்களாம். 11 வருஷமும் 100 சிறை தண்டனை கொடுத்துறாங்களாம். மனுஷனே 100 வருஷம் தான் இருப்பான், அவனுக்கு 11,000 வருஷம் கொடுத்துறாங்க சிறை தண்டனை. கீழ்கோர்ட்டில் 8,000 ஒன்றும் கொடுத்துக்கிறாங்க. மேற்கோர்ட்டில் போய் ஜெயிச்சலான்னு பார்த்தா இதை விட அதிகமாக கொடுத்துக்கிறாங்க. அங்கே மொத்தத்தில் இரு போத்துலன்னு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. என்ன அவனுக்கு என்ன கடவுள் ஒன்று தானா, நபி சொன்னதெல்லாம் சரிதானா, ஆனால் தாவீதை மாதிரி வாழணுமா? அவர் ஒரே பொண்ணுங்களை வச்சு டான்ஸ் ஆடுறது ஒரு வேலை சேனலே வச்சுருந்துக்கிறாரு. இந்த கவர்மெண்ட்டுக்கு பிடிக்காம போச்சு, இது வசதியாக இருந்தால் ஒன்றுத்துக்கு பிடிக்காது இல்லை, அதனால பூச்சி உள்ளே போட்டுக்கிறாங்க அவரை. இது மாதிரி ஒருத்தன் புதுசாக ஒரு பழகிறவங்களாங்கிறாங்க. இது வரைக்கும் பழகுந்தே நீங்கள் தப்பு, யாரை பார்த்தாலும் வாழ்க்கை வேண்டக்கானுங்கன்றான் ஒருத்தன். இது வரைக்கும் பழக்கங்கள்லாம் தப்பு. ஆமாம், கண்மூடி பழக்கம் மண்மூடி போகட்டும்னு ஒருத்தன். ஆமாம், பொன்னாடி தாலி கட்டி விட்டு ஓட்டுறான்ட்டான். அவனை பார்த்துட்டு பழக்கத்துக்கு சுற்றிங்களாங்கிறான். சில பேர் பார்த்தோன்னே தலைப்பா இதெல்லாம் பார்த்துன்னு பார்த்தீங்களா இப்படின்னுவான் இப்படின்னுவான். இதெல்லாம் கிண்டல் பண்ணுறாருனோ, என்ன இப்படி பண்ணால் என்ன புரிஞ்சிச்சின்னு தெரியல, யார் இப்படி பண்ணான்னு தெரியல எனக்கு, யாரும் இப்படி பண்ணுவான்.
நேராக எப்படி கும்பிடாம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கும்பிட சொல்லுவான். ஐயோ, மனுஷனை எப்படி வேணா பழகலாம். மனுஷனை எந்த நாயை நீ அப்படி பழக முடியாது. புத்தர் சொல்லியும் நாய் வாலு நிமிருமா. நாய்கிட்ட சொல்லிட்டேன், காலை 6லேருந்து 8 நீ காலை நிமித்தி வாழை நிமித்தி வச்சுன்னு சொன்னா அப்படின்றோம். நாய் சொல்கிறோம் வா ஊன்னும். மனுஷங்கிட்ட சொல்லி பாரு பிரம்ம முகூர்த்தன்ட்டு மாட்டிக்கினாரு ஒருத்தர். ஆமாம், காலைல 3:30 மணிக்கு அலாரம் வச்சுட்டு பிரம்ம முகூர்த்தம்னுவான். மற்றவங்க அப்போ தான் வந்து பத்துருப்பாங்க. நைட்லாம் குடிச்சு 2 மணி தான் வந்து பத்துருப்பான். புரியுதா? பழக்கம் எந்த மாதிரிலாம் பழக்கப்படுத்தலாம் அவனை. இன்னைக்கு கூட புதுசாக ஒன்று சொல்லி என்ன பண்ண முடியும்? அவனை பழக்கப்படுத்தலாம் விதவிதமாக சொல்லி பண்ணா என்ன ஆகிடுவான்? நீ இப்படி பண்ணால் அப்படி ஆகிடுவா, இப்படி பண்ணா இப்படி பண்ணா என்ன பண்ணுவான்? மனிதன் மாதிரி ஒரு கேடு கெட்ட விலங்கு இல்லவே இல்லை. அவனை என்ன நான் சொல்லி கொடுத்து என்ன பண்ணிடலாம் நம்ம? ஆமாம், காலத்து வெய்யணும், வலது இடதுன்னு சொல்லக்கூடாது. என்ன தான் உனக்கு தமிழ் தெரிஞ்சால் கூட லெஃப்ட் ரைட் தான் சொல்லணும். டான்ஸ் ஆடினாக்கா 1 2 1 2 1 2, ஏன் 1 2 1 2 சொல்லக்கூடாதா? சொல்லவே மாட்டான். இதில் எழுதுனாக்கா ஏபிசிடி போட்டு ஆடணும், இதுன்னு ஆ ஐ போட்டு எழுதவே மாட்டான். ஆ ஐ போட்டு எழுத மாட்டான். யா இ அப்படிலாம் எழுத மாட்டான். ஏ பி சி, அந்த ஏ பாயிண்ட் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுன்னா என்ன அப்படின்வான். முதல் பாயிண்ட்டுன்னு இல்லை, முதல் குறிப்புன்னு. வித்தியாசமான அணுகுமுறை. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? சுற்றி நடக்கிறவங்களெல்லாம் பார்த்து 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 இவனாவே பழகிக்கிறது. யாருன்னா பார்த்து மூக்கு அப்பப்போ நோண்டினாங்கன்னு வச்சுக்கோ, நல்லா இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா விடுறது இல்லை. இவனை அப்பப்போ மூக்க நோண்டி. நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் வர எதனா கொடுப்பான் வரும். புரியுதா? ஒரு இன்னும் ஒரு சிலர் பார்த்துக்கிறீங்களா, நாக்கில் பபுள் செஞ்சு ஊதுவாங்க பார்த்தீங்களா? நீட்டாக வந்து நம்ம நெத்தியில் ஓடியோம். ஏன்னா நமக்கு நெத்திக்கு விழிப்பாயிட்டு இல்லை, எட் பண்ணுற மாதிரி பக்கத்தில் உட்காந்து வைப்பாங்க அப்பப்போ பண்ணி பண்ணி. எனக்கு இன்றைக்கும் மறக்க முடியல. நான் 6வது 7வது படிக்கும்போது ராஜகோபால்னு ஒரு பையன் தான். அவன் அப்படி தான் பண்ணுவான். நாக்கு அப்படி எடுப்பான், 2 முட்டை வரும், ஊதுவான். அவனுக்கு மட்டும் முட்டை வந்துன்னே இருக்கேன் எப்போ பார்த்தாலும். இந்த ராஜகோபால் பாப்பா நான் தெரில, செத்துட்டானா நான் தெரில. சிகாமணி ஸ்கூலில் படித்தேன். அது மாதிரி பழக்கத்துக்கு மனுஷன் கடைசி வரைக்கும் இருக்கானே. சரியா தப்பானா நான் என்ன பாவம் பண்ணுவேன்ல. கேள்வி கேட்கறதும் பதில் சொல்கிறதும் கூட ஒரு பழக்கம் தான். ஒரு குருன்னு ஒருத்தர் வந்து உட்காந்து கேள்வி கேட்கணும், கேளுங்கள் அப்படின்னோடனே நான் மட்டும்தான் வித்தியாச வித்தியாசமாக பேசுவேன். அதெல்லாம் கேள்வி கேட்குறது ஒரு வாட்டி மொக்க பண்ணுருவேன், இது ஒரு நல்ல கேள்வின்னுவேன், இது ஒரு மோசமான கேள்வின்னுவேன். நான் மட்டும்தான் அந்த பேட்டர்ன்டாக இருக்க மாட்டேன், பழக்கப்படுத்தப்பட்டவனாக இருக்க மாட்டேன். வித்தியாசமாக இருப்பேன். நாமம் போட்டுப்பேன், என் இஷ்டம், பட்டை வச்சுப்பேன், சிலுவை மாட்டிப்பேன், தொப்பி போட்டுப்பேன். நீங்கள் அதெல்லாம் பார்க்கலையா? நீ வீடியோ போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். சட்டெல்லாம் அவுத்து போட்டுலாம் பேசினேன். இப்போ தான் கொஞ்சம் ஆ
ஒரு பழக்கத்துல மாட்டிக்குவான்ல, எப்படி வெளியில வருது அது?
இல்லை இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். வா, நான் என்ன சொல்கிறேன், பழக்கத்துக்கு வெளியே வரவேணாம் இல்லை, நல்லதாக இருந்தால் வச்சுக்க வழக்கமாக, இல்லைன்னா தோஷம். பழக்க தோஷம், பழக்க வழக்கம் ரெண்டுக்குது. உனக்கு பிடிச்சிருந்தா அது பேர் பழக்க வழக்கம். மற்றவங்களுக்கும் உனக்கும் பிடிக்காம இருந்தால் அது பேர் என்ன? தோஷமாக இருந்தால் விட்டுரு, வழக்கமாக இருந்தால் வச்சுக்கோ. இப்போ வாயில் சாப்பிட்றது பழக்க தோஷமா இல்லையா? வாயில் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் இதுவாயிடுச்சு, ஒரே போர் அடிக்குது, நோ அப்படி என்ன நான் வேணுமா எல்லாத்தையும் எசன்ஸ் பண்ணி கெமிக்கலைஸ்டாக ஆகி டப்பாவில் போட்டு ஊசியில் வச்சு ஏற்றி டாக்டர்கிட்ட போயிட்டு இன்றைக்கி மார்னிங் டிஃபன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? ஏற்றலாம், ஸ்ட்ரெயிட்டாக ரத்தத்தில் ஏற்றிக்கலாம். சாப்பிட்டு விட்டு போய் என்னென்னோ ஆகி வெளியே வரதுக்கு என்ன பண்ணி இப்போ அவசரங்களா என்ன பண்ணுறாங்க? இப்படி சாப்பிட்டு போய் தான் உங்களுக்கு குளுக்கோஸ் ஏற்றுறாங்க. நீங்கள் என்னமோ வேற என்ன நினச்சி போகிறீங்க? சத்து போன வெளியெல்லாம் போய் உள்ளே போய் என்னென்ன ஆகுமோ அதுதான் என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு குளுக்கோஸா. கடைசியாக குளுக்கோஸாக தான் மாறப்போகுதுன்னு புரிஞ்சிச்சு டாக்டருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்து போய் என்ன பண்ணிட்டார் உனக்கு? ஆமாம், மயக்கச்சி வந்தோன்னே என்ன பண்ணுறது? இவன் சாப்பிட்டு எப்போ சரிச்சு எப்போ வருது? இப்போ மாட்டினாம்பா. குளுக்கோஸ் 100 ரூபா இருந்தால் கூட 1000 ரூபாய் வாங்கிக்கலாம்ல. வெறும் டிஸ்டில் இன்ஜெக்ஷன்லாம் போட்டவங்களாங்கிறாங்க. ஊசியில் B12 B complex எல்லாம் இருக்குது, விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடலாம். நீங்கள் சாப்பிட்டு செரிச்சு வரதுல ரொம்ப லேட்டாகும். ஒரு 40-50 கிலோ கறி சாப்பிட்டா தான் வரக்கூடிய புரோட்டீனை ஒரு ஊசியில் போட்டுற முடியும். புரியுதா? புரிஞ்சிச்சுன்றதால நீங்கள் பழக்கங்கிறது வந்து விட்டு போய் நேராக ஊசியை போகிறதே பழகிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸ்பேஸ்க்கெல்லாம் போகிறவங்களாம் சாப்பிட்டுனா இருப்பான், ஒரு மாத்திரை தான். அங்கே போய் கூட்டு பொரியெல்லாம் வச்சுன்னு எங்கே போய் ஹீட்டு இது வச்சு சூடு பண்ணி சாப்பிட்றது? அதுவும் ஃப்ரெஷ் மீட் தான் நான் சாப்பிடுவேன்னா ஆடு மேய விட்டால் சாப்பிட முடியும். அதுக்கு தனியாக ஒரு இது கட்டி அங்கே புல்ல வர வர வைக்கணும். அது ஆடு மேயணும், அதை போய் பிடிச்சின்னு வந்து சாப்பிடணும். மேலே போய் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் சும்மா பேச்சு. பழக்கம் நீங்கள் வழக்கமாக இருந்தால் வச்சுக்கலாம், தப்பு ரேட்லாம் இல்லை. அடுத்தவங்களை பாதிக்காத வரைக்கும் எதுவும் என்ன இல்லை, பிரச்சனை இல்லை. பழக்கத்து மேலே நீங்கள் வந்து அது ஒரு தப்புன்னெலாம் நீங்கள் முடிவு பண்ண வேணாம். சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா என்ன பண்ணலாம்? இப்போ சிகரெட் பிடிச்சா தான் கக்கா வரும், நீங்கள் பழகிறீங்க. இப்போ திடீர்னு சிகரெட் விட்டீங்கன்னா கக்கா வராமல் போயிடும். ஆமாம், காஞ்சிரும், மூல வியாதி வரும், ரத்தம் கட்டிடும். நம்ம 4 நாளுக்கு ஒரு முறை ஊசி போட்டு திரும்ப தளர்வாக்கி வேறு என்ன பண்ணணும்? அந்த கருமத்துக்கு டெய்லியும் சிகரெட் பிடிச்சி கக்கா போயிட்டு போயிடலாம். நீங்கள் எந்த சைக்காட்ரிஸ்ட்னா போயிட்டு டக்குன்னு பார்த்துக்கிட்டு மாற்றிட்டீங்கன்னா அவங்க இன்னொரு மாத்திரை கொடுப்பாங்க. அம்மா நீங்கள் சிகரெட் பிடிக்க மாட்டீங்க, மாத்திரை போட்டு நிற்பீங்க. அந்த கருமத்துக்கு என்ன பண்ணிட்டு போயிருக்கலாம்? நீங்கள் சிகரெட்டே பிடிச்சிட்டு போயிருக்கலாம். ஒரு 10 ரூபாய் மேட்ரு சிகரெட்டு விட்டுட்டு இப்போ 10,000 ரூபாய் கொடுத்து என்ன ஆகிடுவீங்க? மாத்திரை சைடு எஃபெக்ட் வரும், கிட்னி ஃபெயிலியரு மட்டை ஃபெயிலியர்னு ஆகின்னு இருக்கும். ஒன்று என்ன ஆகிட்டாங்க, பேஷண்ட்டாகவே மாற்றிடுவாங்க. அதுக்கு மரியாதை சிகரெட் பிடிச்சிட்டு காக்கா போயிருந்துருக்கலாம் நீங்கள். புரியுதா? ஐயா சொல்லிட்டாரு சிகரெட்லாம் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு நீங்கள் நல்லவனாகி உத்தமனா சீலனாகி சிகரெட் விட்டீங்கன்னா கக்கா வராமல் போய் கட்டிடும், மலைக்குடலில் போயிட்டு. ஏன்னா நீங்கள் இங்கே பிடிச்ச உடனே அப்படியே உள்ள என்சைம்லாம் வேலை செஞ்சு சுரக்க ஆரம்பிக்கும். சுரந்த உடனே அங்கே என்ன ஆகும்னா அந்த ரெக்டம் பக்கத்தில் இருக்கிற இடத்துலலாம் சுரப்பி வரும், தலை தலைன்னு அவன் வந்துடும். சில பேர் டீ குடிச்சா தான் கக்கா போவான்னுவான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த மாதிரி பழகி வச்சுருப்பான்.
ஒவ்வொரு ஆள் ஒரு ஒரு மாதிரி, புரிஞ்சிச்சா? அதனால் பழக்கத்தை தப்புன்னு ரைட்டுன்னு என்ன பண்ணுவானா, முடிவு பண்ணுவானா. ஆனால் உனக்கு ஆபத்தாக இருக்கிற மாதிரியான பழக்கத்தை வச்சுக்கூடாது. குச்சினே இருந்தால் செத்துருவேன் புரிஞ்சிச்சின்னு வச்சுக்க. அளவாக குடிக்க கற்றுக்கணும், நிறைய தண்ணி ஊற்றி குடிக்க கற்றுக்கணும். புரியுது? அளவு தான் மேட்ரு. குடிக்க மாட்டேன்னு விட்டேன்னு வச்சுக்கேன், தூக்கு பொண்ணு செத்துடணும்னு தோணும். ஏன்னா வாழ்க்கைக்கு மீனிங் இல்லைன்னு ஆகிடும். ஏன்னா ஆல்கஹால் உள்ளே போகணும், அது ரிச் குளுக்கோஸ் மூளைக்கு போகணும், அப்போ தான் நீ வாழ்றன்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். பள்ளி குடிகாரனுக்கு தெரியும், ஐயா நல்லா குடிப்பார் போடுதுன்னு நினச்சி போகிறீங்க. நினச்சினாலும் அது உங்கள் தப்பு கிடையாது, உங்கள் இஷ்டம். நான் எந்த விதமான பழக்கத்துக்கு அடிமை இல்லை. வண்டியில் வரும்போது கூட என் புள்ள கூட கேட்டான், இது மாதிரி சிகரெட் குடிக்கணும்னு தோன்றதுக்கெல்லாம் காரணம் என்ன, இது மாதிரி அப்படின்லாம் கேட்டான். அதுக்கு ஏதோ ஆன்மீக அனுபவம் வருதுன்ட்டு. தப்பு. ஜாதிக்காயை போட்டுன்னு வாயில் எப்போ பார்த்தாலும் ஜாதிக்காய் போட்டுனே இருப்பன்றது கூட என்ன தான் தப்பு தான். ரெண்டு பான் பராக்கு இல்லை ஒரு பாக்கு போடாமல் என்னால் இருக்க முடியாதுன்னா கூட தப்பு தான். திருநீர் வச்சுக்காமல் என்னால் வெளியே போக முடியாதுன்னா தப்பு தான். ஆனால் தப்பு இல்லை, அதனால் ஒரு பாதிப்பு இல்லை. அதை பற்றி பிரச்சனை இல்லை. என்னவோ இழந்த மாதிரி இருக்கும் சில பேருக்கு. திருநீர் செத்துட்டும் போடுது, நம்ம என்னடா திருநீர் வைக்கல. சில பேர் பொட்டலம் வச்சு வச்சுன்னு இருப்பாங்க. சில பேர் லிப்டிக் வச்சுன்னு இருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? தலை வரும்போதெல்லாம் தடவுவாங்க, கண்ணாடி பார்த்தா எடுத்து தடவிடுவாங்க. கக்கூஸ் பாத்ரூமில் கண்ணாடிலாம் டென்ஷன் ஆகிடுவாங்க, வேர்த்துரும். அதனாலே பையில் எடுத்து வச்சுப்பாங்க. ஆமாம், கக்கூஸ் போகிறாங்களோ இல்லையோ, மூத்திரம் பெஞ்சாங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு போனோடனே பார்த்துட்டு லிப்டிக் பூசிட்டு தான். சில பேர் பீடி எடுத்துன்னு போனால் தான் கக்கூஸில் போய் அங்கே புகை விட்டால் தான் கக்கூஸே வரும். நல்லது கெட்டதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் சிலது பழகிட்டு இருப்பீங்க, திடுதுப்புன்னு என்ன பண்ணுவானா அதை, ஆமாம் சடன் பிரேக் போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. அந்த மாதிரி சடன் பிரேக்கு போடக்கூடாது. வண்டிலேருந்து கீழே வந்துடுவீங்க. சில பேர் பிரேக் பிடிச்சிட்டு கீழே வந்துட்டுருப்பான். வண்டி எதிர வருமா, டிவைடர்லாம் போட்டிருக்கோம். அவன் நினச்சி நிற்பான், நேராக தான் வருதுன்னு பிடிச்சிருவான் வண்டியை, அப்படியே வந்துடும். பின்னாடி லாரி வந்து ஏறிட்டுருக்கோம். ஆமாம், சொர்க்கத்தில் போய் கேட்டுனுப்பான், நான் பிரேக் பிடிச்சி நான் என்ன ஒழுங்கமாக தானே ஓட்டினேன். ஏன்டா பிரேக் பிடிச்சேன்னு ஒரு கடவுள். பிரேக் பிடிச்சாலும் தப்பு. சில பழக்கத்தை என்ன பண்ணா சுமுத்தா, ஆமாம் ரொம்ப முக்கியம், சுமுத்தா போயிருது. இல்லைன்னா ஆவான் ஆபத்து தான். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரலாம் பிடிக்காத பழக்கத்துலேருந்து. அதர்வைஸ் ரைட் ராங்கெல்லாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சபடி வாழுங்க, அதுவும் பழக்கம் தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.